அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி ugtrb pgtrb முதல் பாடமாக இருக்க தமிழ்மொழி வரலாறு பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஐம்பது வினாக்கள் பார்க்கலாம். இது பார்த்தோன்னா பள்ளி புத்தகத்திலேருந்து ஒரு சில வினாக்கள் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முதல் வினா, தென் திராவிட மொழிகளில் தமிழும் மலையாளமும் மிக பிற்காலத்தில் பிரிந்ததால் தமிழுக்கும் மலையாளத்திற்கும் மிக நெருங்கிய தொடர்புண்டு என்று கூறியவர் எமனோ. தென்திராவிட மொழிகளில் தமிழும் மலையாளமும் மிக பிற்காலத்தில் பிரிந்ததால் தமிழுக்கும் மலையாளத்திற்கும் மிக நெருங்கிய தொடர்புண்டு என்று கூறியவர் எமனோ. தமிழில் ஒலித்துணையாக வரும் உகரம் குறுகியது என்றும் நிலைபேறு அற்றது என்றும் வருமொழி முதலில் உயிரெழுத்து வந்து புணரும்போது கெட்டுவிடும் இயல்புடையது என்றும் குறிப்பிட்டவர் ஆண்டர்னோ. தமிழில் ஒலித்துணையாக வரும் உகரம் குறுகியது என்றும் நிலைபேறு அற்றது என்றும் வருமொழி முதலில் உயிர் எழுத்து வந்து புணரும்போது கெட்டுவிடும் இயல்புடையது என்றும் குறிப்பிட்டவர் ஆண்டர்னோ. வரி வடிவம் ஒரு மொழியின் உண்மையான ஒலியின் இயல்பை புலப்படுத்தாது என்று கால்டுவெல்லின் கொள்கையை மறுத்து கூறியவர் மு. வரதராசனார். வரி வடிவம் ஒரு மொழியின் உண்மையான ஒலியின் இயல்பை புலப்படுத்தாது என்று கால்டுவெல்லின் கொள்கையை மறுத்து கூறியவர் மு. வரதராஜனார். சமஸ்கிருத இலக்கண நூல்களின் தொடர்பு தமிழகத்தில் வேரூன்றிய காலகட்டத்தில் தொல்காப்பியம் தோன்றியிருக்கும் என்று கருத வாய்ப்புகள் உள்ளன என்று கூறியவர் தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார். சமஸ்கிருத இலக்கண நூல்களின் தொடர்பு தமிழகத்தில் வேரூன்றிய காலகட்டத்தில் தொல்காப்பியம் தோன்றியிருக்கும் என்று கருத வாய்ப்புகள் உள்ளன என்று கூறியவர் தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார். தென்னிந்திய மொழிகளை மலபார் மொழிகள் என்றும் தமிழிக் என்றும் வழங்கி வந்தனர் என்று கூறியவர் கால்டுவெல். தென்னிந்திய மொழிகளை மலபார் மொழிகள் என்றும் தமிழிக் என்றும் வழங்கி வந்தனர் என்று கூறியவர் கால்டுவெல். கால்டுவெல் அவர்கள் திராவிட மொழிகளில் பண்படாத மொழிகள் என்று எத்தனை மொழிகளை குறிப்பிடுகிறார்? நான்கு. கால்டுவெல் அவர்கள் திராவிட மொழிகளில் பண்படாத மொழிகள் என்று எத்தனை மொழிகளை குறிப்பிடுகிறார்? நான்கு. தென்னிந்திய பகுதிகளில் பெரும்பாலும் வழங்கப்பட்டு வரும் ஒன்றுக்கொன்று தொடர்புடைய எத்தனை மொழிகளை திராவிட மொழிகள் என்று ஜான் சாமுவேல் குறிப்பிடுகிறார்? இருபத்தி ஐந்து மொழிகள். தென்னிந்திய பகுதிகளில் பெரும்பாலும் வழங்கப்பட்டு வரும் ஒன்றுக்கொன்று தொடர்புடைய எத்தனை மொழிகளை திராவிட மொழிகள் என்று ஜான் சாமுவேல் குறிப்பிடுகிறார்? முதன் முதலில் அடிப்படை சொற்களை தேர்ந்தெடுக்க எந்த முறையை மொழியியலாளர் பயன்படுத்தினர்? கால கணக்கீட்டு முறை. முதன் முதலில் அடிப்படை சொற்களை தேர்ந்தெடுக்க எந்த முறையை தொல் மொழியியலாளர் பயன்படுத்தினார்? கால கணக்கீட்டு முறை. மொழியியல் மாற்றங்களில் ஏற்படும் மாற்றங்களை எவற்றை அடிப்படையாக கொண்டுள்ளன? ஒப்பியல் முறை மற்றும் அகநிலை ஆய்வு முறை. மொழியியல் மாற்றங்களில் ஏற்படும் மாற்றங்களை எவற்றை அடிப்படையாக கொண்டு ஆராய்கின்றனர் அப்படின்னு பார்த்தோன்னா ஒப்பியல் முறை அகநிலை ஆய்வு முறை இதை அடிப்படையாக வச்சு தான் கண்டுபிடிக்கிறாங்க. நின் என்பது முன்னிலை ஒருமை. நின் என்பது முன்னிலை ஒருமை. திராவிட மொழிகளில் யகரத்தை முதலாக கொண்ட ஒரே மொழி தமிழ். திராவிட மொழிகளில் யகரத்தை முதலாக கொண்ட ஒரே மொழி தமிழ். தமிழ் மலையாளம் போன்ற மொழிகளோடு நெருங்கிய தொடர்புடையது என்றவர் யமனோ. தமிழ் மலையாளம் போன்ற மொழிகளோடு நெருங்கிய தொடர்புடையது என்றவர் யமனோ. கன்னடம் பிரிந்த பிறகு தமிழ், மலையாளம், கோத்தா, தோடா, கொடகு ஆகிய மொழிகள் சிறிது காலம் இருந்து பிரிந்திருக்க வேண்டும் என்றவர் யமனோ. கன்னடம் பிரிந்த பிறகு தமிழ், மலையாளம், கோத்தா, தோடா, கொடகு ஆகிய மொழிகள் சிறிது காலம் இருந்து பிரிந்திருக்க வேண்டும் என்றவர் யமனோ. கன்னடமும் கொடகும் ஒன்றுக்கொன்று பக்கத்தில் இருப்பதால் சில பொதுக்கூறுகள் இருக்கின்றன என்றவர் யமனோ. கன்னடமும் கொடகும் ஒன்றுக்கொன்று பக்கத்தில் இருப்பதால் சில பொதுக்கூறுகள் இருக்கின்றன என்றவர் யமனோ. மொழி வரலாற்றை ஆராய்வோர் வரலாற்றுக்கு எட்டாத இருண்ட காலத்தையும் காண வேண்டியுள்ளது. கண்டு இவ்வாறு இருந்திருக்கலாம், அவ்வாறு இருந்திருக்கலாம் என்று தம் கற்பனை கருத்துக்களை கூற வேண்டியுள்ளது. ஆதலின் இத்துறையில் தெளிவின்மை காணப்படுகிறது என்றவர் we are R Dikshitar. மொழி வரலாற்றை ஆராய்வோர் வரலாற்றுக்கு எட்டாத இருண்ட காலத்தையும் காண வேண்டியுள்ளது. கண்டு இருண்ட காலத்தையும் பார்த்துட்டு இது இவ்வாறு இருந்திருக்கலாம், அவ்வாறு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க தன்னோட கருத்தை தான் தெரிவிக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இந்த முறை வந்து தெளிவற்றதாக இருக்குது அப்படின்னு சொன்னவர் we are R Dikshitar. அடுத்தது மொஹஞ்சதாரோ, ஹரப்பா முதலிய ஒரு சில சான்றுகள் தவிர திராவிட வரலாற்றுக்குரிய சான்றுகள் எதுவும் போதிய அளவிற்கு உலகறிய வெளிக்கொணரப்படவில்லை என்றவர் வெல்ஸ். மொஹஞ்சதாரோ, ஹரப்பா முதலிய சில சான்றுகள் தவிர திராவிட வள வரலாற்றுக்குரிய சான்றுகள் இன்னும் போதிய அளவிற்கு கொண்டு வரப்படவில்லை என்றவர் வெல்ஸ். எந்த நாட்டிலும் எந்த நாட்டிலும் மக்களினங்கள் கலக்காமல் இருந்ததில்லை என்றவர் வெல்ஸ். எந்த நாட்டிலும் மக்களினங்கள் கலக்காமல் இருந்ததில்லை என்றவர் வெல்ஸ். ஆரியர் சிந்து நதிக்கரைக்கு வந்து சேரும் முன்பு திராவிடர்கள் அங்கு நாகரிகமான வாழ்வு நடத்தி வந்தனர் என்றவர் வெல்ஸ். ஆரியர் சிந்து நதிக்கரைக்கு வந்து சேரும் முன்பு திராவிடர்கள் அங்கு நாகரிகமான வாழ்வு நடத்தினர் என்றவர் வெல்ஸ். ஆரியர்கள் வந்து குடியேறியதும் திராவிட மக்களும் கலந்து அவர்களின் நாகரிக வளர்ச்சியையும் பழக்க வழக்கங்களையும் கற்றுக்கொண்டனர் என்றவர் வெல்ஸ். ஆரியர்கள் வந்து குடியேறியதும் திராவிட மக்களும் கலந்து அவர்களின் நாகரிக வளர்ச்சியையும் பழக்க வழக்கங்களையும் கற்றுக்கொண்டனர் என்றவர் வெல்ஸ். உள்ளத்தின் வெற்றியை எடுத்து காட்டுவதில் வேறு எந்த மொழியும் தமிழை விட இயைந்ததாக இல்லை என்று கூறியவர் பெர்சிவல் பாரதியார். பெர்சிவல் பாதிரியார். உள்ளத்தின் வெற்றியை எடுத்து காட்டுவதில் வேறு எந்த மொழியும் தமிழை விட இயைந்ததாக இல்லை என்று கூறியவர் பெர்சிவல் பாதிரியார். ஆரியர் வருவதற்கு முன் திராவிட மொழி என்பது இந்திய நாடு முழுவதும் இருந்தது என்றவர் எஸ் கே சட்டர்ஜி. ஆரியர் வருவதற்கு முன் திராவிட மொழி இந்திய நாடு முழுவதும் இருந்தது என்றவர் எஸ் கே சட்டர்ஜி. துகி என்ற சொல்லின் தமிழ் சொல் தோகை. துகி என்ற சொல்லின் தமிழ் சொல் தோகை. தமிழ் என்பதை தமிழோ திரம் தர் திரமிழோ இத்திரமிழோ திராவிடம் திராவிடம் என திரிந்து வழங்கினர் எனக் கொள்வதே பொருந்தும் என்றவர் தீட்சிதர். தமிழ் என்பதை தமிழோ திரமிளோ திரமிளம் திரவிடம் திராவிடம் எனத் திரிந்து வழங்கினர் எனக் கொள்வதே பொருந்தும் என்றவர் தீட்சிதர். திராவிடம் என்ற சொல் திராவிடம் திரமிடம் திரமிளம் இத்திரமிளோ தமிழோ தமிழ் என படிப்படியாகத் திரிந்தது என்றவர் கால்டுவெல். மொழி என்பது பேசப்படும் நாட்டின் வரலாற்றோடும் மக்களின் வரலாற்றோடும் இயைந்தது, உடலுறுப்புகளால் ஒலிக்கப்படுவது, மூளை நரம்புகளின் அசைவுகளால் எண்ணங்களின் எழுச்சியாலும் வளர்ச்சியாலும் அமைவது என்றவர் மு. வரதராஜனார். மொழி என்பது பேசப்படும் நாட்டின் வரலாற்றோடும் மக்களின் வரலாற்றோடும் இயைந்து உடலுறுப்புகளால் ஒலிக்கப்படுவது, மூளை நரம்புகளின் அசைவுகளால் எண்ணங்களின் எழுச்சியாலும் வளர்ச்சியாலும் அமைவது என்றவர் மு. வரதராஜனார். தொழில் மொழியில் எல்லா சொற்களையும் விளக்க இயலாது என்றவர் எஸ்பர்சன். தொழில் மொழியில் எல்லா சொற்களையும் விளக்க இயலாது என்றவர் எஸ்பர்சன். வடமொழியில் அவ்வளவு அடிச்சொற்கள் இல்லை என்றவர் மாக்ஸ் முல்லர். வடமொழியில் அவ்வளவு அடிச்சொற்கள் இல்லை என்றவர் மாக்ஸ் முல்லர். இதுக்கப்புறம் வரது எல்லாமே நைன்த்து செவன்த்து ஸ்கூல் புக்கிலேருந்து எடுத்த வினாக்கள். நூறு என்பது நூது என குறிக்கும் மொழி துளு. நூறு என்பது நூது என குறிக்கும் மொழி துளு. இரண்டு என்பதை எரடு என வழங்கும் மொழி கன்னடம். இரண்டு என்பதை எரடு என வழங்கும் மொழி கன்னடம். கண் என்பது கென் என மாற்றம் பெறும் மொழி பர்ஜி. கண் என்பது கென் என மாற்றம் பெறும் மொழி பர்ஜி. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அது இரட்டை வழக்கு. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அது இரட்டை வழக்கு. தென்னிந்திய மொழிகளை இணைத்து தமிழியன் என பெயரிட்டவர் ஹோகன். தென்னிந்திய மொழிகளை இணைத்து தமிழியன் என பெயரிட்டவர் ஹோகன். மூன்று என்பது மூறு என வழங்கும் மொழி கன்னடம். மூன்று என்பது மூறு என வழங்கும் மொழி கன்னடம். ஐந்து என்பது ஐனு என வழங்கும் மொழி துளு. ஐந்து என்பது ஐனு என வழங்கும் மொழி துளு. அடிச்சொற்கள் எல்லாம் ஓரசைச் சொற்களே என்றவர் மாக்ஸ் முல்லர். அடிச்சொற்கள் எல்லாம் ஓரசைச் சொற்களே என்றவர் மாக்ஸ் முல்லர். எண்ணப்படுவது நினைக்கப்படுவது கனவு காணப்படுவது மொழியே என்றவர் மூவா. எண்ணப்படுவது நினைக்கப்படுவது கனவு காணப்படுவது மொழியே என்றவர் மூவா. இந்திய மொழி குடும்பங்களை எத்தனை வகையாக பாகுபடுத்தலாம்? நான்கு. இந்திய மொழி குடும்பங்களை எத்தனை வகையாக பாகுபடுத்தலாம்? நான்கு. இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலை என்றவர் அகத்தியலிங்கம். இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலை என்றவர் அகத்தியலிங்கம். தமிழ் எழுத்துக்கள் தமிழ்நாட்டிலேயே தோன்றிய தனி எழுத்துக்கள் என்றவர் சதாசிவ பண்டாரத்தார். தமிழ் எழுத்துக்கள் தமிழ்நாட்டிலே தோன்றிய தனி எழுத்துக்கள் என்றவர் சதாசிவ பண்டாரத்தார். மொழிகள் மூன்றாக பகுப்பதில் உடன்பாடு இல்லாதவர் எஸ்பர்சன். மொழிகள் மொழிகள் மூன்றாக பகுப்பதில் உடன்பாடு இல்லாதவர் எஸ்பர்சன். தெலுங்கு குவி கிளையில் உள்ள மொழிகள் ஏழு. தெலுங்கு குவி கிளையில் உள்ள மொழிகள் ஏழு. மார்பாலஜி எனும் நூலாசிரியர் நைடா.
மார்பாலஜி எனும் நூலாசிரியர் நைடா. ஒரு சொல்லின் இருவகை உச்சரிப்பாக கருதப்படுவது உரல்ச்சி. ஒரு சொல்லின் இருவகை உச்சரிப்பாக கருதப்படுவது உரல்ச்சி. நெடில் ஒலிகளே இல்லாத மொழி ஒரியா. நெடில் ஒலிகளே இல்லாத மொழி ஒரியா. திராவிடத்தாய் நூலின் ஆசிரியர் பாவாணர். திராவிடத்தாய் நூலின் ஆசிரியர் பாவாணர். முதுக்கன் என்ற சொல் காணப்படும் மொழி மலையாளம். முதுக்கன் எனும் சொல் காணப்படும் மொழி மலையாளம். ஆயுதத்தை நெடில் உரசொலி என்பவர் தெ. பொ. மீ. ஆயுதத்தை நெடில் உரசொலி என்பவர் தெ. பொ. மீ. ஒன்பது என்பது ஒன்று முந்தைய பத்து என்றவர் கால்டுவெல். ஒன்பது என்பது ஒன்று முந்தைய பத்து என்றவர் கால்டுவெல். கதபா மொழி பேசப்படும் பகுதி ஸ்ரீகாகுளம். கதபா மொழி பேசப்படும் பகுதி ஸ்ரீகாகுளம். நிலைமொழி ஈற்று நகர நகரங்கள் ஆயுதமாகின்றன என்றவர் ராதாகிருஷ்ணன். நிலைமொழி ஈற்று நகர நகரங்கள் ஆயுதமாகின்றன என்றவர் ராதாகிருஷ்ணன். லாஸ்ட்டில் இரநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது வினாலேருந்து இருக்கிறது எல்லாமே சக்திவேல் புத்தகத்திலேருந்து கொடுத்துருக்கோம். அதுக்கு முன்னாடி இருக்க வினாக்கள் வந்து ஸ்கூல் புத்தகத்திலேருந்து எடுத்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.